ஆம் நேயர்களே, நாம் இப்பொழுது பார்ட் 2வுக்குள் வருகின்றோம். Keppitigollawa, அது நாம நேற்று சொல்லியிருந்தோம் இல்லையா, Keppitigollawa பஸ் கிளைமர் குண்டுவெடிப்புக்கும் புலிகளுக்கும் சம்பந்தம் இல்லை என்று. இந்த தகவலை தற்போது சிஐடிக்குள் இருக்கின்ற பிள்ளை தம்பி தான் வெளியிட்டாரா? நாங்க கேள்வியை தான் கேட்கலாமா? நாங்க அதை எங்களை நாங்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. அதனால நாங்க ஒரு கேள்வியை தான் கேட்கலாம், சரிங்களா? அதுல நிறைய நுணுக்கம் இருக்குது, புரிந்து கொள்ளுங்க. அதனால தான் அந்த செய்தி நாங்கள் ஒரு கேள்வியை தான் கேட்கிறோமா. அதன் அடிப்படையில் அரசாங்கம் இந்த வாரமே அதை வெளியாக்க வாய்ப்பு இருக்கா? அந்த Keppitigollawa குண்டுவெடிப்பு செஞ்சது யார் என்று சொல்லி செய்தி வெளியாயிட்டு. அது அந்த நேரில், அதாவது அப்பொழுதே அது இராணுவ தரப்புக்கு தெரிஞ்சாலும் கூட இராணுவத்துக்கு ஒரு பயம் இருந்து, இவன் கொண்டு போட்டுருவானா, இவன் தான் ஒரு வெறி பிடிச்ச தாக்குதலை ஆரம்பிச்சான். இப்ப சரத் பொன்சேகா ராணுவ கேணலையே பிடிச்சி உள்ள போட்டவன் மற்ற அதுல உள்ள கீழ் அதிகாரிகளை கொல்ல, அவனோட குடும்பத்தை கொல்ல எவ்வளவு நேரம் ஆகும்? ஒரு ஆட்சிக்காக சீனா போன்ற ஒரு ஆட்சிக்காக இப்படியெல்லாம் சிங்கள மக்களையே பார்க்காத ஒருத்தன் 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 ஒரு அதிகாரியை பார்ப்பானா? அதனால யாரும் வாய் துறக்கலை. அப்ப நாம் இந்த செய்திக்குள்ள போயிட்டு சில மேல்படி தகவலையும் தருவோம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு போர் நிறுத்தத்தை சிறப்பாக அமுல்படுத்துவது குறித்து நோர்வேயின் மேற்பார்வையின் கீழ் இரு தரப்பினரும் பிப்ரவரியில் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்கினர். ஆனால் தோல்வியடைந்த சந்திப்பு மே மாதம் 2 இலங்கை கடைப்பட கப்பல்கள் நேவிர கப்பலை அடிச்சாங்க வாங்க, சரிங்களா? டோரா போரான்னு நினைக்கிறேன். கடற்படை கப்பல்கள் மீது புலிகள் நடத்திய தலைமன்னார் சைட்ல நடந்துச்சு. அது முல்லை தலைமன்னார் ஏரியாவில் நடந்துச்சு. அதான் இலங்கை கடற்படை கப்பல்கள் மீது புலிகள் நடத்திய தாக்குதலால் துண்டாடப்பட்டது. அவற்றில் ஒன்றில் SLMM மேற்பார்வையாளர் ஒருவர் இருந்திருக்கிறார். அவர் தப்பிட்டார், இறக்கல. மஹிந்த ராஜபக்ச வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள தமிழ் பகுதிகளுக்கு சுயாட்சி இல்லை என்று தேர்தல் பிரச்சாரத்தில் திட்டவட்டமாக நிராகரித்ததை தொடர்ந்து நாட்டின் புதிய ஜனாதிபதியாக மஹிந்த ராஜபக்ச தேர்ந்தெடுக்கப்பட்ட உடனேயே அப்போதைய டிசம்பர் முதல் இலங்கையில் வன்முறை அதிகரித்தது. இவர் வந்து டக்குனபல இராணுவத்தை கொஞ்சம் ஓய்த்துட்டார். அடிகுடி சாகுற இவர் இல்லையே, சாகுற சிங்கள சிப்பாய் தானே. பேருந்து குண்டுவெடிப்பு மற்றும் வான்வழி குண்டுவெடிப்புகள் வரை நோர்வே கண்காணிப்பாளர்கள் சமீபத்திய கொலைகளில் 626 இறப்புகளை பட்டியலிட்டிருந்தனர். குண்டுவெடிப்புக்கு முன்பு நிலைமை மிகவும் கடினமாக இருந்தது என்று அங்கு அப்போதைய SLMM Sri Lanka monitoring mission செய்தி தொடர்பாளர் தோர் பின்னூர் அமர்சன் கூறினார். அப்போது இது எல்லாவற்றையும் ஆரம்பத்தில் ஆபத்தில் ஆழ்த்துகிறது என்றும் தெரிவித்திருந்தார். ஆனால் இரு தரப்பினரும் முழு அளவிலான போரை விரும்புகிறார்களா என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்று ஆய்வாளர்கள் கூறினாலும் டிசம்பர் மாதத்திலிருந்து வன்முறையின் மிகவும் தொந்தரவான அம்சம் பொதுமக்கள் உயிரிழப்புகளின் செங்குத்தான அதிகரிப்பு என்று அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். பிப்ரவரி 2002 போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு முந்தைய மோதலின் இறுதி கட்டத்தில் பொதுமக்கள் இறப்புகளில் 10% மட்டுமே என்றும் இலங்கையின் தேசிய அமைதி கவுன்சிலின் இயக்குனர் ரொஹான் பெரேரா கூறினார். இந்த தனக்குத்தானே காலி கட்டின ரொஹான் குணரட்டினால இது வேற ரொஹான் பெரேரா ஒரு நெடிய மனுஷன் அவர். இப்போது கொல்லப்பட்டவர்கள் 50% பேர் பொதுமக்கள். கண்காணிப்பு குழு வழங்கிய புள்ளி விவரங்கள் இதை உறுதிப்படுத்துகின்றன. பேருந்து குண்டுவெடிப்புக்கு முன்னர் கடந்த டிசம்பர் முதல் இலங்கையில் 386 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தனர். ஒரு பெயர் குறிப்பிட விரும்பாத பிரதி அமைச்சரா, அது நான் சொல்லக்கூடாது. பிரதி அமைச்சர் ஒருவர் கடந்த இந்த மாசம் கடந்த 11ஆம் தேதி புலனறுவையில் நடைபெற்ற பல குறைந்த வருமான குடும்பங்களுக்கு வீட்டு கடன்களை விநியோகிக்கும் நிகழ்வில் பங்கேற்ற போது அவர் ஒரு பின்வரும் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். துணை அமைச்சரின் உரையை உள்ளூர் ஊடகங்கள் பெரிதாக எடுத்துக்கொண்டதாக தெரியவில்லை. துணை அமைச்சரின் உரையாடல் வெளிப்படுத்தப்பட்ட மறைக்கப்பட்ட தகவல்களை இதுவரை எந்த ஊடகமும் கேள்விக்கு உட்படுத்தப்படவில்லை என்று ஒரு ஆய்வாளர் சொல்லுகின்றார். அதிலிருந்து புறப்பட்ட தகவலின் அடிப்படைத்தான் இதை நாங்கள் முதல் முதலாக உங்களுக்கு நாங்கள் அரங்கேற்றுகின்றோம். துணை அமைச்சர் கடந்த காலத்தில் நாட்டில் அரசியல் அதிகாரத்தை பலப்படுத்தும் சதித்திட்டத்தில் பூமியையே அசைக்க நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு கொடூரமான குற்றம் நடந்ததாக இங்கே ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார். நல்லா வழங்குதா மக்கள்? அந்த அமைச்சர் ஒரு பாதுகாப்பு துறை சம்பந்தப்பட்டவர். நாங்க ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அவரை பேரையும் வச்சு அதை நீங்க புடிச்சுக்கொள்ளுங்க. சில விடயங்கள்ல நாங்க குறியாக இருக்கணும் இல்லை. அவரை பத்தி நான் சொல்லியிருக்கிறார். அவர் ஒரு பட்டதாரி என்றும் சொல்லியிருக்கிறோம். அவர் இப்போது ஒரு பெரிய அமைச்சராக இருக்கின்றார். பேரை மட்டும் தர மாட்டோம், நீங்க எல்லாம் பிடிச்சு கொள்ளுங்க. அவர் நான் சின்ன அவர்கிட்ட கொஞ்சம் நேர்மை இருக்கேன்னு சொல்லி அந்த சொல்லிட்டாரே. அவர்கிட்ட கொஞ்சம் நேர்மை இருந்த மட்டும் தானே ஒரு ஒரு இராணுவ பலம் கொண்டவருக்கு அவங்க ஒரு பாதி அமைச்சர் கொடுத்திருக்கிறாங்க. துணை அமைச்சரின் தகவல் வெளியீட்டில் சில அதிகாரிகளுக்கு தெரிந்தே பேருந்துகளில் குண்டுகளை வெடிக்க செய்துள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வருது. இப்போது துணை அமைச்சர் பேசும் ஆட்சியாளரை எவரும் உடனடியாக புரிந்து கொள்ள முடியும் மக்கள் முன்னிலையில் துணை அமைச்சர் சொன்னது ஒரு சிறிய விடயம் அல்ல. அப்ப ஆக நல்லா வழங்கிக் கொள்ளுங்க. இது சரத் பொன்சேகாவுக்கும் தெரியும். Keppitigollawa குண்டு வெடிப்பு அவருக்கும் தெரியும். அவரும் சொல்லல. எப்படி சொல்லுவது? சொல்லிப்பட்டு இருக்கேல அதே கொன்றுவான் பாவி. இந்த சம்பவம் குறித்த உண்மை விரைவில் வெளிப்படுத்தப்படும் என்றும் அவர் கூறுகிறார். அந்த வருகிறது பாத்தீங்களா? அப்ப ஆக நாமல் அண்ணாச்சிக்கு ஒரு ஆப்பு, சஜித்துக்கு ஒரு ஆப்பு, ரெண்டு பேருக்கும் ஒரு காப்பு, ஆட்சிக்கு வரப்போகுது ஒரு மூட்டு. ஓகேங்களா? சரிதானே? அப்ப மீண்டும் ஜேவிபி ஆட்சி வர்றதுக்கான வழிவகையை கையாளுறாங்களா? வெரி குட். பிள்ளையான் தற்போது சிஐடி காவலில் உள்ளார். பிள்ளையானிடம் விசாரித்ததன் விளைவாக வெளிப்படுத்தப்பட்ட பல தகவல்கள் இருக்குது. தகவல்கள் துணை அமைச்சரின் அறிக்கையில் இருப்பதாக கருதலாம் என்றும் ஒரு ஆய்வு சொல்லுகின்றது. அப்ப ஆக Keppitigollawa பஸ் குண்டுவெடிப்பு பற்றி இராணுவத்துக்கு தெரிந்திருந்தாலும் அதை பிள்ளையான் மூலம் அந்த உண்மை வெளிப்பட்டிருக்குது. உண்மையில் Keppitigollawa பகுதியில் பயணிகள் பேருந்து மீது கிளைமோர் தாக்குதல் நடத்தப்பட்டது. அது ஜூன் 16, 2006 ஆண்டில். இந்த கிளைமோர் தாக்குதலால் ஒட்டுமொத்த சமூகம் அதிர்ச்சி அடைந்தது. மஹிந்த ராஜபக்ச தெற்கில் சிங்கள மக்களின் கதாநாயகனாக இருந்தார். ரஜினி மாதிரி இருந்தார். இல்லாட்டி ஆந்திராவில் இருந்தார் ஒரு நடிகர். அது இந்த நம்ம மீசை பிடிச்சிக்கு போயிடுச்சு, அது அந்த மீசை பிடிச்சி போயிடுச்சு ஒரு நடிகர், தெலுங்கு நடிகர் உண்டு. அந்த ரேஞ்சிலான மஹிந்தர் மன்னர் இருந்தார். ஏனென்றால் அவர் அந்த நொடியிலேயே சம்பவம் நடந்த இடத்துக்கு சென்றார். இப்ப பாருங்க, கொழும்புக்கும் கெப்பிட்டிகொல்லாவுக்குமான தூரம் 200 கிலோமீட்டர். இவருக்கு அந்த சம்பவம் நடந்த சில நொடிகளில் வித்தின் 5 மினிட்ஸுக்குள்ள அவர் என்னென்று வர முடியும். ஹெலிவான அரை மணி நேரம் பிடிக்கும், ஹெலி இல்லாம அந்த இறங்குறாராம். இதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. திட்டமிட்டு செஞ்சு போட்டு அடுத்து அதை பாருங்களேன், ஒவ்வொரு ஒவ்வொரு தவறு விடுவாங்க. ஒரு 1 hour கடந்து வா, இல்ல வித்தின் 5 மினிட்ஸ்ல அவர் உடனே வந்து கிளம்பி நிக்கிறாராம். அப்ப ஆக ஒரு 20 நிமிடமாவது குறைந்தது ஹெலிகாப்டர் வாரம்னா ஒரு 20 நிமிடம் கொழும்பு ஃபீல்ட் போஸ்டஸ் கிரவுண்ட் பம்பலப்பிட்டியே அங்கதான் ஏறுவாங்க. இல்லாட்டி சிபிக்கு முன்னுக்கு கொழும்பு 1ல ஏர்போர்ஸஸ் கிரவுண்டு அதுலேயுமே ஏறலாம் சிட்டிக்குள்ள. இல்லாட்டி பீப்புள்ஸ் பேங்க் ஹெட் குவார்டர்ஸுக்கு முன்னுக்கு சிபி பில்டிங்கு பக்கத்துல சேர் சிற்றம்பலம் ஏ கார்டினர் மாவட்ட வளங்களா அந்த கிரவுண்ட்லயும் வருவாங்க. இப்ப கூடுதலாக இந்த போஸ்டர்ஸும் உயர் அதிகாரிகளும் ஜனாதிபதி பிரதம மந்திரி எல்லாம் இந்த ரெண்டு கிரவுண்ட்ல அங்க வருவாங்க. ஸ்போர்ட்ஸ் கிரவுண்ட் மாதிரி இருக்கு அந்த கிரவுண்ட் ஒன்று ஃபீல்ட் போஸ்ட் பம்பலப்பிட்டி, அதுவும் பெருசு தான் கொஞ்சம். பம்பலப்பிட்டியில் இருக்கின்ற ஃபீல்ட் போஸ்டர்ஸ் போலீஸ் கிரவுண்ட் ஒன்று. இரண்டாவது இப்ப நாம சொல்லுகின்ற சிஇபி சேர் லேக் ஹவுஸுக்கு முன்னாலே சேர் சிற்றம்பலம் ஏ கார்டினர் மாவட்டத்துக்கு முன்னால இருக்கிற கிரவுண்ட். இதில் இப்படி ஏறி போனாலும் குறைந்தது 20 நிமிடம் ஆகுது போகணும். நல்லா ஓடினாலும் அரை மணி நேரம் செலவு இடத்துக்கிட்ட வித்தின் 5 மினிட்ஸ்ல அங்க அண்ணாச்சி போய் நின்னாராம். காட்டி கொடுத்துட்டா ஓகே. கிளைமர் தாக்குதலில் இறந்த தனது உறவினர்களின் உடல்களை வைத்து மக்கள் மத்தியில் மஹிந்த ராஜபக்ச அழுது விளையாடினார். அழுது விளம்பிகளோ அப்படி தெரியும்னா நடிப்பு. ராஜாதி ராஜா மகத்தாண்டவா சிவாஜி கணேசன் செவாலியர் பயங்கரவாதிகளை பழிவாங்க போவதாக மிரட்டினார். அவர் சவால் விட்டார். நான் LTTE விட மாட்டேன், அழிப்பேன், உதப்பேன், மிதிப்பேன்.
அதோட மக்கள் ஏறிட்டு மிரட்டினார். கெபிடிகொல்லாவையின் வேதனையான புலம்பல்களுடன் மஹிந்த ராஜபக்சவின் வீரமும் சிங்கள பௌத்த சமூகத்துக்குள் உயர்ந்த நிலைக்கு உயர்த்தப்பட்டது. அதனால்தான் செகண்ட் டிராப்பிங் வெல்ல வந்தார். அவரை சவால் செய்ய யாரும் இல்லை. கெபிடிகொல்லாவை குண்டு யாருக்கு சொந்தமானது? Keppitigollawa பேருந்து தாக்குதலுக்கு விடுதலை புலிகளோ அல்லது வேறு எந்த பயங்கர அமைப்புகளோ பொறுப்பேற்கவில்லை. புலி மறுத்துட்டு செய்யல, இந்த புலி செய்யலே, அதுதான் புலத்தம்பி காட்டி கொடுத்துட்டேன். அதனால் தான் பல மேற்பார்வையாளர்கள் இந்த கொடூரமான சம்பவம் குறித்து சந்தேகம் கொண்டிருந்தனர். ஆனால் அவர்கள் அனைவரும் சந்தேகங்களை வளர்த்து கொண்டனர், வெளியில் சொல்ல பயந்தனர். ராஜபக்சகளை எதிர்த்த மாவீரர்கள் காணாமல் போக வேண்டியிருந்தது. அவங்களை எதிர்க்கிறாக்கள் யாரும் அங்க இருக்கல. இறப்பு சான்றுகள் இல்லாமல் மரணத்தை கோருவதற்கு ஒருவரின் கை கால்களை உடைக்க அல்லது நாட்டை விட்டு ஓடிவிடுங்கள். சிங்கள பௌத்த சமூகத்தில் ராஜபக்ச ஆட்சியை எதிர்த்து எவரும் விடுதலை புலிகள் இயக்க உறுப்பினராக கருதப்பட்டனர். மைந்தண்ட ஆட்சியை யார் எதிர்த்தாலும் அவங்க LTTE பயங்கரவாதி, அவ்வளவுதான். அதனால நிறைய பேரே ஊடகக்காரங்களாம் நிறைய பேரை நாட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. அதனால் தான் கெபிடிகொல்லாவையில் பயணிகள் பேருந்து மீது நடத்தப்பட்ட கிளேம்பர் தாக்குதலின் அதிர்ச்சி அலைகள் சிங்கள பௌத்த சமூகம் முழுவதும் பரவி மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் அதிகாரத்தையும் பலப்படுத்தின. உண்மையில் அந்த காலத்தில் யாரும் இது அரசியல் அதிகாரத்தை பலப்படுத்துவதற்காக நடத்தப்பட்ட ஒரு தலைமறைவான கொடூரமான சதி என்று நினைக்கவோ அல்லது கேள்வி கேட்கவோ கூட இல்லை. தெரியும், தெரிஞ்சாலும் கேட்கலாதே. பிரித் நூலை தனது கைகளில் கட்டிய மஹிந்த ராஜபக்சே பற்றி சிங்கள பௌத்த சமூகத்துக்கு எந்த சந்தேகமும் இல்லை. என்ன நினைக்க அந்த அதாவது நமக்கு தெரியல, விளக்கம் கொடுங்க யாராவது. அந்த வெள்ளை நூல் ஒன்று இருக்குமே, தமிழாக்கள் கையிலையும் இருக்காது, சிங்களாக்கள் கையிலையும் இருக்குது. சாமிக்கு முன்ன பௌத்தத்துக்கு முன்னுக்கு அந்த நூலை கட்டினா அவர் உண்மை பேசுவாரு. அப்படி ஒரு மூல நம்ம உங்களுக்கு தான் நாங்க ஒண்ணும் பண்ண இல்லாதே. அந்த நூலை கட்டினா அவர் தெய்வமாகலாமா? மனிதங்கள் எல்லாம் தெய்வமாகலாமா? அது உங்களோட மோடத்தை வந்து நாங்க ஒண்ணும் பண்ணலாப்பா. எந்த சந்தேகமும் இல்லை. அந்த நூல் கட்டின எந்த சந்தேகமும் இல்லை. அவர் தேசத்தின் மீட்பராக தோன்றினார். அவர் முதல் நிலை பயங்கரவாதியான பிரபாகரனை எதிர்கொள்ளும் திறன் கொண்ட கண் வழியாக பார்க்கும் நபராக மாறினார். ஆனால் சமூகம் கண்டுகொள்ளப்படாத உண்மை முற்றிலும் வேறுபட்டது. தனது அரசியல் ஆதிக்கத்தை பலப்படுத்துவதற்காக மஹிந்த ராஜபக்ச இரகசிய ஒப்பந்தங்களை செய்து மனித உயிர்களை துண்டு துண்டாக மதிப்பிட்டார், காவு கொண்டார். Keppitigollawa பேருந்து மீதான கிளேமர் தாக்குதலை இதற்கு ஒரு சிறந்த உதாரணமாக எடுத்துக் கொள்ளலாம். Keppitigollawa கிளேமர் தாக்குதலுக்கு முன்பே மஹிந்த ராஜபக்ச அங்கு செல்வதற்காக ஹெலிகாப்டர் ஏறியதாகவும் அது காற்றில் பறந்து கொண்டிருந்ததாகவும் அந்த நாட்களில் இராணுவ உறுப்பினர்களிடையே ஒரு ரகசிய வதந்தி பரவி இருந்தது. இப்ப வெளியாகுதே, இவரெல்லாம் செட் அங்க வெளியாகுமே, அந்த பொடிக்காடு ஊடாக வெளியாகும். இவரெல்லாம் செட் பண்ணி அங்க குண்டு வெடிக்க இவர் கிளம்புறது ரெடி ஆகுவார். அந்த மாதிரி பாவி நாசமா போவான்.
இருப்பினும் தாக்குதல் நடந்த இடத்திற்கு இராணுவம் வந்த அதே நேரத்தில் மஹிந்த ராஜபக்ச தரை இறங்கியதாக தெரிவிக்கப்பட்டது. ஸ்பாட்லேயே ராணுவம் வந்த அதுதானே வித்தின் 5 மினிட்ஸ் அவர் வந்துட்டார். மஹிந்த ராஜபக்ச கொழும்பிலிருந்து கெபிரிகொல்லாவைக்கு விமானம் மூலம் வந்ததும் அந்த பகுதியில் உள்ள இராணுவ முகாம்களில் இருந்து வீரர்கள் வந்ததும் ஒரே நேரத்தில் நடந்ததும் மிக நெருக்கமான நேரத்தில் நடந்ததும் பாதுகாப்பு துறையில் பலர் கவலைப்பட்டாலும் அந்த நேரத்தில் சமூகத்தில் இந்த விவகாரம் குறித்து பொது விவாதத்தை கட்டாயப்படுத்தக்கூடிய எவரும் இல்லை. அதெல்லாம் யாரும் அந்த விவாதத்துக்கு வரலப்பா, வந்து அவன் செத்தானே. இந்த சம்பவத்தை விசாரித்த எந்த ஊடகமும் இல்லை. எந்த ஊடகம் விசாரிக்க போகல, பயம், அச்சம். ஊடகங்கள் மௌனமாகவும் அமைதியாகவும் இருந்தன. Keppitigollawa பேருந்து தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் புலம்பினர். Keppitigollawa படுகொலை நடந்த போது பிள்ளையான்கள் ராஜபக்ச மடியில் இருந்தார். அது எனக்கு ஷுவரா 2006ஆம் ஆண்டு பேச்சுவார்த்தை போகுதானே, அங்கதான் நோட்டை போயிட்டா 2010லானே கொல்லப்படுது. ஆமா இருக்கலாம். ஏனென்றா அந்த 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 பேச்சுவார்த்தைகள்லாம் போறாங்களே இவங்க யாரு கருணாவெல்லாம் போறாங்க தானே. இந்த வருதா வந்த செய்தி தான் தாரேன் நானு. பிள்ளையான்கள் ராஜபக்சவின் மடியில் இருந்தனர். போர் வெற்றிக்கு வீரர்கள் எதிர்பார்த்த உதவிகளை வழங்கவில்லை என்று பீட் மாஸ்டர் சரத் பொன்சேகா பகிரங்கமாக கூறியுள்ளார். துணை அமைச்சர் அவர்கள் நிச்சயம் செய்வார்கள் என்பதில் மக்களுக்கு 200% உறுதியாக இருக்கிறார். Keppitigollawa படுகொலை ஒரு மனித உரிமை சம்பவம் என்று சரத் பொன்சேகா மறைமுகமாக அப்போது கூறியுள்ளாராம். இந்த கொடூரமான காட்டுமிராண்டித்தனமான துணை இராணுவ தாக்குதலின் பின்னணியில் உள்ள உண்மையை நாளை அல்லது நாளை மறுநாளுக்குள் அரசாங்கம் வெளிப்படுத்தும் என்று ஒரு அரச உயர்மட்டம், சிங்கள தேசத்தின் உயர்மட்டம், இந்த தேசத்தின் மீட்பவரின் இரத்த வெறி கொண்ட கொடூரத்தை மக்கள் மத்தியில் கொடுக்க போகிறது. அப்ப நாம தந்திருக்கிறோம். மிக விரைவில் அரசாங்கத்தால் இது ஒரு ஊடக மூடாக நாடாளுமன்றத்திலும் எதிரொலிக்க போகின்றது. கெப்பிட்டிகொல்லாவில் பஸ் கிளைமோர் குண்டுவெடிப்பில் 2 குண்டுவெடிப்பை தனது ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள அண்ணன் தம்பிகள் சிந்துபாத் செய்தார்கள் என்றொரு செய்தி உலக பரப்புக்கு வரப்போது. வந்து என்ன தப்பா நம்ம மீண்டும் ஆட்சியில் எல்லாத்தையும் அவனை நீங்க சொல்லி சொல்லி போய் டேமேஜ் பண்ணி வேலையிலேயே எதிராக நடவடிக்கை எடுக்கப்படாத வரைக்கும் அவன் மகனும் வாழ்ந்துக்கு போவான். இவங்கட இதையெல்லாம் வச்சு இவங்கட பரம்பரையோட குடியுரிமையை பறிக்கலாமா இல்லையா? அதற்கு பெருசு தில்வின் செய்யுங்க, செஞ்சுட்டு நீங்க ஆளுங்களேன், உங்களோட தான் கையில தான் நல்ல பலம் இருக்கு. எனவே நேர்களே, ஒரு மிக முக்கியமான விடயம், இதுவரையும் வராத விடயம், முதல் முதலாக உலகத்தில் நாங்கள் முதல் முதலாக அரங்கேற்றிருக்கிறோம் தமிழ் ஊடகத்தின் ஊடாக. மீண்டும் மற்றும் ஒரு இன்னும் ஒரு புதையலும் இருக்குது, அந்த புதையலையும் அரங்கேற்றுவோம். நன்றி நண்பர்களே, அன்பர்களே, ஊடகர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.